ஸ்டார்ட் பண்ணிடவா?
பொன்னாடை உங்களுக்கு கீழே தான் இருக்குது.
ம்.
பொன்னாடை
எடுத்து கொடுக்கவா?
சொல்லும்போது ஆரம்பிக்கும் போது அப்படியே எடுத்துக்கோ.
ஸ்டார்ட் பண்ணவா?
ஆன் பண்ணிக்கணுமா? ஏன்னா அதுதான் மெயின் ரெக்கார்ட்.
ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கேனே. இது உள்ளே வச்சிடவா, வெளியே தெரியாத மாதிரி?
ஸ்டார்ட் பண்ணிட்டோமா? எல்லோருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இப்போ ஒரு சில டீட்டெயில்ஸு, ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அது எல்லாமே நம்ம பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி நமக்கு எல்லாருக்கும் வாழ்க்கையில் என்ன தேவை? எல்லாருக்கும் இப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம்ல, நமக்கு பேசிக்காக என்ன வேணும்? ஒன்று ஆரோக்கியம். சரி, பேசிக்காக இப்போ வீடு, சாப்பாடு, துணிமணி, நாலாவதாக மெயினாக ஒன்று இருக்கும். பட் டாப் மோஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிம்மதி. அதுதான் நம்மளுக்கு வேணும். இது இது என்னென்னா பணத்தில் டிபெண்ட் பண்ணுறது கிடையாது நிம்மதின்றது, அது நம்ம மனசை பொறுத்து. இது எப்படின்னா, ஆக்சுவலாக நான் வந்து நிறைய இது ஒரு நான் சொல்கிறது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என் லைஃப்பில் நடந்தது தான். நானும் நிம்மதி எங்கே நிம்மதி எங்கேன்னு தேடி தேடி பார்த்தேன். நிறைய பாட்டெல்லாம் கேட்கும், நிம்மதி எங்கே நிம்மதி எங்கே தேடி பார்த்தேன் அப்படின்ற மாதிரி. எனக்கு இது எதுக்கு இது எப்படி தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு தேடுதல் இருக்கும். எப்போ நமக்கு ஒரு தேடுதல் இருக்கோ அதுக்கான விஷயங்கள் இறைவன் நமக்கு தருவார். அப்படிதான் நான் வந்து நிம்மதி வேணும் நிம்மதி வேணும்னு தேடிக்கிட்டே இருந்தேன். ஒரே கடவுள் வந்து நிம்மதி எங்கேயுமே இல்லை, ஒரே ஒரு பாட்டை கேளுன்னு எனக்கு ஒரு யூடியூப்ல எனக்கு அந்த பாட்டு அந்த டைம்ல எனக்கு கிடைச்சிது. அதில் ஒரே ஒரு விஷயந்தான், எல்லாருமே நிம்மதியோட இருக்கோமா? ஆனால் அந்த ஒரு பாட்டு இன்றைக்கும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிம்மதி கிடைக்கும். அது என்னன்னா, இறைவனோட நம் இறைவனை நம்ம நம்பணும். எத்தனை பேருக்கு இறைவன் நம்பிக்கை இருக்குது? எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அப்போ ஒரே பாயிண்ட்லேயே முடிஞ்சிடும். இப்போ நம்ம நடக்கிறது எல்லாம் இறைவனோட கட்டமைப்பில் எல்லாம் சரியாய் நடப்பதாக நாம் உணர்ந்தாலே நிம்மதி தான். எனக்கே அப்படி நடக்குது, அவங்களுக்கே அப்படி நடக்குது, உங்களுக்கே அப்படி நடக்குது, என் என் அப்பாவுக்கு ஏன் அப்படி நடக்குது, என் என் ஹஸ்பண்டுக்கு ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு இல்லாமல் இறைவனோட அருளால் நடப் நடப்பதெல்லாம் சரியாய் தான் நடக்குது அப்படின்னு என்னைக்கு நாம் நம்புகிறோமோ அன்னைக்கு நம்மளுக்கு நிம்மதி தான். ஆனால் அதை நம்ப மாட்டோம், அதை நம்ம நம்பவே மாட்டோம். எனக்கு இதே தான் யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் இந்த பாடலை கேட்டு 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 எனக்கு ஓரளவுக்கு கிளியர் ஆச்சு. அதுக்கப்புறம் கேட்கறது போக நம்ம யாரையாவது மீட் பண்ணால் சரியாக இருக்கும். நமக்கு யாராவது நம்மளுக்கு எனக்கு நான் ஒன்றே ஒன்று தான் லைஃப்பில் எதிர்பார்ப்பேன். எனக்கு ஒரு கஷ்டம் வருதா நான் யாரையாவது கூப்பிட்டு பேசிடணும், அதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களா, அது ஒரு சப்போர்ட்டு தான் இல்லையா? ஒரு சிலருக்கு அது அம்மாவாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அது ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அது வந்து ஃப்ரெண்டாக இருக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழனிசாமி ஐயா தான். ஏதாவது ஒரு விஷயம்னா எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குதுன்னா உடனே ஒரு கால் பண்ணிவிடுவேன். ஒரு மூணு வருஷம் பழக்கத்தில் நான் இதான் பண்ணுறேன், உடனே கால் பண்ணிவிடுவேன், ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த பாட்டோடையும் இந்த லிங்க்கும் சேர்ந்தது எனக்கு இப்போ எந்த எந்த ஒரு இதுவும் இல்லாமல் லைஃப் ஸ்மூத்தாக போயிட்டே இருக்குது. அப்புறம் நம்ம சிறப்பு விருந்தினரோட டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு பிடிச்சி பிடிச்சி தேடுற விஷயம் நம்ம தேடி தேடி பார்ப்போம் இல்லையா? அப்படி தான் நான் இப்படி சமீப காலமாக ஐயாவோட வீடியோஸ் எல்லாமே நான் யூடியூப்பில் பார்க்குறேன். நான் நினச்சது சரி ஐயாவை எப்படியாவது பார்க்க மாட்டோமா, நம்மளுக்கு ஒரு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு இப்போ தான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் நான் நினச்சேன், இவரை எப்படியாவது மீட் பண்ணணும், இவர் நம்பர் வாங்கணும், இவரை நமக்கு இவர்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்றது. ஏன்னா அவர் நிறைய சயின்டிஃபிக்காகவும் சரி ஆன்மீக துறையிலும் சரி அது கரெக்டான ஒரு விளக்கம் கொடுப்பார். அந்த விளக்கங்கள் அனைத்தும் மறுக்க முடியாததா இருக்கும். மறுக்க முடியாம பேசுற விஷயங்கள் எதுவா என்னவா சொல்வோம் நம்ம? உண்மை. உண்மை அப்படின்னா அது உண்மைதான். அதை மறுத்து பேசுறதுக்கான ஒரு ஒரு கருத்தே நம்ம முன்வைக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும். அப்படிதான் நான் வந்து அவர் சம்மந்தப்பட்ட அத்தனை வீடியோஸுமே நம்ம பார்க்குறோம். அது எல்லாமே ஏற்றுக்கக்கூடியதாக தான் இருக்கு. அவர் என்னென்ன துறையிலெல்லாம் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு சன்மார்க்க பேச்சாளர்.
தொலைக்காட்சி பட்டிமன்றங்கள், ஆன்மீக பேருரைகள், சமய பொழிவுகள், இலக்கிய உரைகள் என்று பல மேடையில் எல்லா தளங்களிலையும் அவர் கால் பதிச்சுக்கிட்டே வராரு. அதுக்கப்புறம் கல்வியில் முதுநிலை கற்று வானவ சாஸ்திரம், சைவ சித்தாந்தம் போன்ற பிற படிப்புகளிலும் கிளை பரப்பி தமிழிலும் தமிழ் இலக்கியத்திலும் வேறு வேரூன்றி வருகிறார். காஞ்சிபுரம் ஊர் ஊர்காவல் படையில் ஒரு பெரிய பதவியில் இருக்கவர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் எழுதின புத்தகங்கள் ரெண்டு சொல்கிறேன், முடிஞ்சால் அதை வாங்கி வாசித்து நாமளும் பயன்பெறுவோம். அதில் இருக்க கருத்துக்களை எவ்வளோ பேருக்கு நம்ம கொண்டு போக முடியுமோ அவ்வளோ பேருக்கு நம்ம கொண்டு போகலாம். இப்போதைக்கு ஐயாவோட உரையை நம்ம வந்து கவனமாக கேட்போம். குறிப்பு எடுக்க முடிஞ்சால் எடுத்துக்கலாம். என்னென்ன ஃபாலோ பண்ண முடியுமோ அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி. இப்போ தமிழ் சித்தரை குருகுலம் நிறுவனர் திரு பழனிசாமி ஐயா அவர்களால் ஐயாவுக்கு பொன்னாடை போற்றப்படும்.
சொல்லுங்களா?
லைவ் போடுறீங்களா? லைவ் போடுறீங்களா? வீடியோவாக எடுத்துக்கோங்க, எடிட் பண்ணுவோமே.
சரி.
ஆ.